நிறுத்து. அதே சமயம் அவங்கெல்லாம் கோபிநாத்தா நிக்கிறாரு காங்கிரஸ்ல. அந்த கோபிநாத்ங்கிற வேட்பாளர் 3 தடவை எம்எல்ஏவா இருந்தாராம். ஒரு தடவை நின்னு தோத்து போனாராம். தோத்து போயிட்டா ரெண்டாவது திரும்பி பார்க்க மாட்டாராமே உங்களை. ஜெயிச்சாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க, திரும்பி நீங்களும் போய் பார்க்க முடியாது அவங்கள. தோத்தாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்க வேணுமா நமக்கு? வேணுமா என் சகோதரிகளே? சத்தமா சொல்லுங்க, கோட்டையில தெரியட்டும். கோட்டையில் இருந்து கொண்ட அப்பனும் மகனும் என்று நான் பயங்கரமா பேசுறதா இருக்கிறேன். உண்மையிலேயே அந்த விளையாட்டு பையன் வர வர தமிழக அரசியல் களம் மிக மோசமாக தரம் தாழ்ந்ததாக ஆகிவிட்டது. மிக கேவலமான வசைபாடுதல்கள் 2 பேர் வந்திருக்காங்க. வெளிநாட்டு பசங்களா, எந்த மெச்சூரிட்டி இல்லாம, அறிவு முதிர்ச்சி இல்லாம, ஒருத்தருக்கு டெல்லி பலம் பரமசிவன் கழுத்துல இருக்க பாம்பு மாதிரி இருந்துட்டு என்ன வேணாலும் பேசலாம்னு அவரு ஒரு பக்கம், அவரை விட மோசமா அவருக்கு ஒரே எண்ணம், 3 வருஷத்துல முதலமைச்சர் ஆயிரணும். 3 புரட்சி தலைவரா? புரட்சி தலைவருக்கு 5 வருஷம் ஆச்சு, 3 வருஷத்துல முதலமைச்சர் ஆயிரணும். அண்ணாமலைன்னு ஒரு பையன், எங்க ஊர் பையன் தான், எங்க ஊருக்காரர் தான், கரூர் பக்கத்துல எங்க வில்லேஜுக்கு பக்கத்து வில்லேஜ் பையன் தான். ஆனா அவரை பற்றி கேள்விப்படுவதே கொஞ்சம் கூட சரியில்லை. அடுத்து பாத்தீங்கன்னா அவரை விட மோசமா, அவரை விட கேவலமா ஒரு பையன் இருக்கார். கலைஞரின் பேரன், கருணாநிதியின் பேரன், சாட்சாத் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மகன். யாரை தனக்கு அடுத்த வாரிசாக சினிமாவில ஆடி பாட, ஆடவும் தெரியாது, பாடவும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது. ஆனா தாத்தா அப்பா சேர்த்து வச்ச கடை லட்சம் கோடிகள் இருக்கு, அதை வச்சு படம் எடுத்தாங்க. படம் எடுக்கிறது பார்க்க நல்ல நான்லாம் பார்க்க மாட்டேன். நீங்க பாப்பீங்களா? டிவியில போட்டா கூட நல்லா பார்க்க மாட்டேன். நடிக்க தெரிஞ்சவங்க அத்தனை பேர் இருக்காங்க இளைஞர்கள், நம்ம ஏன் போய் அதை பார்க்கணும்? அப்படி எதுக்கு துப்பு இல்லாத நீ, எதுக்கு எந்த சாமர்த்தியமும் இல்லாத நீ, யார் நீ, யாரு தான் கூட கேட்பேன், ஏடுபட்ட நாயே அப்படி என்று சொல்லலாம் என்று தோன்றுகிறது. இதுவரை நான் பொது வாழ்க்கையில் இப்படி பேசியதில்லை. மாண்புமிகு அமைச்சராகிட்டே உங்களை அப்படி உங்களுடைய பதவிக்கு உனக்கு மரியாதை இல்லை என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் அமைச்சர் பெருமக்களில் ஒருவராக இருக்கும் உனக்கு அதற்குரிய மரியாதையை நான் தர வேண்டும் என்பதற்காக உங்களுடைய தமிழ் சகோதரி நான் பேச முடியல. எடுபட்ட நாயே என்று திரும்ப திரும்ப சொல்லலாம் என்றுதான் தோன்றுகிறது. அமைச்சராக இருப்பதால், நமக்கும் ஒரு கொட்டுக்கோப்பு இருப்பதால், நமக்கு மரியாதை தெரிவதால் நாம் சொல்வதற்கு தயக்கமாக இருக்கிறோம். எங்கள் மூன்றாம் தர நாலாம் தர பேச்சாளர்கள் எல்லாம் பேசுவாங்க. இன்னும் இருக்காங்க எங்க அண்ணன் தம்பி எல்லாம் விட்டா விளையாடுறதுக்கு. ஏன் இவ்வளவு கோபம் நினைக்கிறீங்களா? என்ன திடீர்னு இப்பன்னு தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த பையன் பேசுறார், மாண்பவை விளையாட்டுத்துறை சரியான போர்ட்போலியோ தான் அவங்க அப்பா கொடுத்திருக்காரு. விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாடிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணீங்க? உங்க தாத்தாவோட நிகழ்ச்சியா இருக்கட்டும், தமிழகத்தின் எந்த விளையாட்டு போட்டியா இருக்கட்டும், யாரு பிரைம் மினிஸ்டர் விளையாட்டு போட்டியா இருக்கட்டும், முன்னாடி யார் உட்கார்ந்து இருக்கா உன்னுடைய ஸ்பெஷல் இன்விடேஷன்ல, மேடையில யாரு ஆடுறா, அவங்களெல்லாம் நான் பேச விரும்பல. அவங்க எல்லாம் பெண்கள், அதை பத்தி நடிகைகள், அவங்கள பத்தி நான் பேச விரும்பல. ஆனா நீ உன்னுடைய தராதரம் என்னங்கிறது அதுல தெரியுது. தம்பி நிறுத்துக்கோ. அண்ணா திமுக இனிமேலும் எங்கள் பொதுச் செயலாளரை அண்ணன் எடப்பாடியாரை பற்றி நீ வாயில் வந்தது எல்லாம் பேசினால் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டான் என் சகோதரன். அத்துணை சகோதரிகளும் அண்ணா திமுகவினர் வீதிக்கு வருவோம். என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்பனும் மகனும் என்னைய ஆட்சி பண்றீங்க? 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்களா டிவிய? டிவியில என்ன போட்டாங்க? ஜாஃபர் சாதிக் மறந்திருக்க மாட்டீங்க. சர்வதேச கடத்தல் நெட்வொர்க், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இந்தியா இந்த மூன்றுக்குமாக 3000 கோடி ரூபாய்க்கு மேல் மெத்தம்பெட்டமைன் என்ற போதை மருந்து தயாரிப்பதற்கான முக்கியமான மூலப்பொருளை விற்றவன். அவன்கிட்ட தன் மனைவி சினிமா எடுக்குதான், டைரக்ட் பண்ணுதான் கிருத்திகா. அதுக்கு அது கூடவாடா உங்கள்கிட்ட பணம் இல்ல, வக்கு இல்ல, திராணி இல்ல, இப்படித்தானே அப்படி மகளும் பேசுறீங்க. உங்களுக்கு வக்கு இல்லையா, திராணி இல்லையா? நாங்கள் பேச மாட்டோமா? நாங்களும் பேசுவோம், ஒவ்வொருத்தரும் பேசுவோம். அண்ணா திமுக இணை எங்கள் பொதுச் செயலாளரை பற்றி பேசினால் சும்மா இருக்க மாட்டோம். அதுக்கு பணம் தாங்க போடுறதுக்கு முடியல. அத அந்த போதை மருந்து கடத்தல் நெட்வொர்க் ஜாஃபர் சாதிக்கிட்ட வாங்கி மங்கைன்னு ஒரு படம் எடுத்தாங்களாம். இவங்களை படம் எடுக்கலைன்னுமா பணம் கொடுத்துருக்கேன் நான், நிச்சயம் அவங்க கொடுத்திருக்கேன்னு வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. 2-3 நாளா நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லா சேனல்லையும் போட்டு தள்ளுறாங்க, ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயுமா. தமிழ்நாட்டுல I am sorry to say this, ஒரு ஊடகம் கூட அதை பத்தி பேசல, யாரும் அதை பத்தி பேசல. மறைச்சிட்டா நீங்க பண்ணதெல்லாம் மறந்து போயிருமா? மக்களே, இங்கே திருவாடியிலிருந்து கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நாங்கள் தொடங்குகிறோம். போதை மருந்து கடத்தல் நெட்வொர்க்கை வளர்த்து ஊக்குவித்தது மட்டுமல்லாமல் அதிலிருந்து பல பல கோடிகளை லஞ்சமாக பெற்ற அப்பனுக்கும் மகனுக்கும் என்ன யோக்கியதை இருக்குது பேசுறதுக்கு? மக்களை பார்த்து வர்றீங்களா? பெண்களை தூக்கிட்டு வர்ற இந்த பையனை பத்தி எல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைச்சேனா? ஆனா அவன் பேசுறது அவரு ரொம்ப அதிகம். மாண்புமிகு அமைச்சராக இருப்பதால் இதோடு விடுகிறோம். தமிழ்நாட்டின் அமைச்சரை இதற்கு மேல் பேசக்கூடாது என்பதால், ஆனா அந்த மரியாதையை தம்பி நீங்க காப்பாத்திக்கல. ஓவர் அதிகம். உங்கள் வயதை விட தன்னுடைய அரசியல் அனுபவம் அதிகம் உள்ள ஒரு மனிதரை, ஒரு வார்த்தை யாரையும் தரக்குறைவாக பேசாத பண்பாளரை, கொங்கு நாட்டு தங்கத்தை, புரட்சி தமிழரை நீங்க அப்படிலாம் பேசுவீங்களா? நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நிச்சயமா இருக்க மாட்டோம். நிறுத்திக்கிங்க. சுசுவாடியிலிருந்து அண்ணா திமுகவின் செய்தி தொடர்பாளராக இத்துணை சகோதர சகோதரிகளோடு, அதுல அம்மா பேரவை செயலாளர் அருமை சகோதரர் சிட்டி ஜெகதீஷ் அவர்கள், இது என்னது, பெண்கள் பாசறை மாவட்ட தலைவர் ராமு அவர்கள், மாநகர அசோக் எம் அசோகன் அவர்கள், வடக்கு பகுதி கவுன்சிலர் செயலாளர் மற்றும் எழுத்து டாக்டர் கர்நாடகாவிலிருந்து உள்ள வர்றப்பவே முதல் 2 வார்டு 2 பேரும் நம்ம தான், நம்ம ஆட்கள் தான். மூணு நம்மளுக்கு தான். அடேங்கப்பா, இதுக்கே உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். மெஜாரிட்டி நம்ம தான். இப்பவும் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் கிருஷ்ணகிரி வாக்காளர் பெருமக்கள் அறிவார்ந்த வாக்காளர் பெருமக்கள் திங்க் பண்ணி போடுறீங்க. தமிழ்நாடு முழுக்க தவறு செய்தாலும் நாங்கள் தவறு செய்ய மாட்டோம்னு சொல்லுங்க. அதுவும் 45 வார்டுல ஹையஸ்ட் ஓட்டு, ஹை லீடிங். அடேங்கப்பா அடேங்கப்பா, உங்களுக்கு நாங்க கை தட்டணும் எல்லாத்துக்கும். அடேங்கப்பா அடேங்கப்பா. அப்ப இந்த தடவையும் நீங்க தவறு செய்ய மாட்டீங்க. ஒரு ரெண்டே விஷயத்தை சொல்லி அடுத்த பாயிண்ட் போறோம், நிறைய இருக்கு, மனசுல வச்சுக்கோங்க. திமுகவையும் காங்கிரஸையும் ஏன் வேரோடு இருக்கணுங்கிறதுக்கு முதல் காரணம்.